ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அடிக்கிற வெயிலில் குளு குளுன்னு ஒரு குல்ஃபி தயாரிப்போம். அது வீட்டிலே ரொம்ப ஹெல்த்தியாக தயாரிக்கலாம். பாலில் தான் நிறைய பேர் தயாரிப்பாங்க. நான் தயிரில் செய்ய போகிறேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருள் நான் வந்து பாதாமும் முந்திரியும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி பண்ணி கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். அந்த எசன்ஸ்க்கோசரம் சர்க்கரை எடுத்திருக்கேன், கொஞ்சம் குங்குமப்பூ எடுத்திருக்கேன். அப்போ தயிர் தயிர் எடுத்திருக்கேன். தயிர் வந்து புளிச்சு இருக்கக்கூடாது, நல்லா கட்டியாக தயிர் எடுத்துக்கிட்டு தயிர் வந்து புளிப்பு இருக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. நான் வந்து தயிர் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூ ரெண்டரை ஸ்பூன் மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து சர்க்கரை ஒரு மூன்றரை ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா, இப்போ நிறைய இருந்ததுன்னா நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். இது கொஞ்சமாக இருக்கிறனால கையிலேயே நான் ஸ்பூன் வச்சு இது பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக அந்த தண்ணி, ஏலக்காய் தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதையும் ஊற்றிட்டு கொஞ்சமாக குங்குமப்பூவும் போட்டுக்கிறேன். ஒரு கலருக்கு தான். இதை நல்லா பீட் பண்ணிவிட்டு இந்த டைமில் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க பாதாமும் முந்திரியும் போட்டுக்கிறேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா கலந்துட்டு நான் வந்து இப்போ வந்து மோல்டு எடுத்திருக்கேன். அதில் வந்து இது வந்து சிலிக்கானுடைய இதுதான் குல்ஃபி மோல்டு இது. இதில் வந்து போட்டுட்டு இதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து கட் பண்ண அந்த பாதாமும் முந்திரியும் போட்டு இதில் பொறுமையாக அதில் ஊற்றிருக்கேன். ஸ்பூனில் ஊற்றிட்டு நான் வந்து இதை ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இது ஏன்னா நான் வந்து ஏலக்காய் தண்ணி ஊற்றிருக்கேன்னா, ஏலக்காய் வந்து நம்ம அப்படியே பொ பொடி பண்ணி போட்டோம்னா அந்த கொர கொர கொரன்னு இருக்கும் இல்லைங்களா சாப்பிடும்போது. அதனால தான் அந்த லைட்டாக தண்ணி விட்டோம்னா அந்த ஃப்ளேவர் இருக்கும், அதுக்கோசரம் தான். இந்த நடுவில் சென்டரில் இருக்கிறது எங்கோ மிஸ் ஆயிடுச்சு. அதனால நான் வந்து ஸ்டார் இருக்கு இல்லைங்களா, அதை கட் பண்ணிவிட்டு அதை வந்து நான் அதில் வச்சுருக்கேன். வச்சு இப்போ ஃப்ரீசரில் நான் வச்சிட போகிறேன். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த வெயில் காலத்துக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இங்கே எங்களுக்கு வந்து லீவுன்றனால, இப்போ தான் எங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவுன்றனால பசங்க வீட்டில் இருக்காங்கனால செஞ்சு கொடுக்குறேன். ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு எடுத்து எடுத்து பார்த்தேன், சூப்பரான குல்ஃபி ரெடி ஆகிருக்கு பாருங்கள். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது. இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இதுதான் நான் ஃபஸ்ட்டு வந்து தயிரில் நான் தான் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பா சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. சூப்பரான ஒரு ஹெல்த்தியான தயிரில் வச்ச ஒரு குல்ஃபி, குங்குமப்பூலாம் அப்படியே தெரிஞ்ச ஒரு குல்ஃபி. Okay friends, bye.